திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவிலின் உபகோவில்களில் ஒன்றான குமாரமங்கலம் பாண்டேஸ்வரர் கோவில் தெப்பக்குளத்தில் மீன்கள் செத்து மிதந்து துர்நாற்றம் வீசுவதாக பொதுமக்கள் புகார். குளத்தை சுத்தம் செய்து புதிய நீர் விட வேண்டும் என கோரிக்கை. திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் மலைக்கோவிலின் உபகோவில்களில் ஒன்றான குமாரமங்கலம் பாண்டீஸ்வரர் கோவில் எதிரில் கோவில் குளம் ஒன்று உள்ளது. இதில் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன் நீரை சேமித்து தண்ணீர் சுத்தமாக இருக்க மீன்களை விட்டு வளர்த்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று திடீரென மீன்கள் செத்து மிதக்க தொடங்கியது. இது குறித்து தகவல் அறிந்த பொதுமக்கள் தண்ணீர் அசுத்தமாக இருக்கலாம் என கருதி நேற்று புதிய தண்ணீரை அந்த குளத்திற்குள் விட்டதாக கூறப்படுகிறது. ஆனாலும் மீன்கள் உயிருக்கு போராடும் நிலையில் செத்து செத்து மிதக்கின்றன. செத்து மிதக்கும் மீன்களால் துர்நாற்றம் வீசுவதாகவும் மீன்களை அகற்றிவிட்டு தண்ணீரை மாற்றி புதிய தண்ணீர் விட்டு தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
அவ்வளோதான்.
ஆ முடிஞ்சது, அது அவ்வளோதான்.
அங்கே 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 பாருங்க, அதை அதான் போயிடுச்சு.
அவ்வளோதான், அப்படியே முழுங்கு பாருங்க.
அவ்வளோதான்.
சொல்லுங்கள்.
நாமக்கல் மாவட்டம் குமாரமங்கலம் ப- பாண்டீஸ்வரன் கோயில் அருகில் இத்தாப்புல ஒரு குளம் இருக்குதுங்க. அதில் க கடந்த நாலு நான்குக்கு முன்னே மீன் விட்டாங்க. அந்த மீன்கள் இப்போ வந்து திடீர்னு இறக்குது. தண்ணி செத்து கெட்டு போச்சுங்க. இந்த தண்ணியினால் வந்து துர்நாற்றம், இப்போ மீன்கள்லாம் செத்து மிதக்குது. இதை யாரும் கிளியர் பண்ணல. என்ன இந்த தண்ணியினால் பயங்கரமாக துர்நாற்றம் வீசப்படுகிறது.
இப்போ என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
இந்த குளத்தை சுத்தம் பண்ணி தண்ணிகளை மாற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் பேர்?
என் பேர் குமாருங்க.